மேச ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே பல விஷயங்கள்ல எடுத்த முடிவுகள் என்பது உங்களுடைய மனசுக்கு பட்டு நீங்க எடுத்த முடிவுகள் என்பது ரொம்பவே சரியாவே அமைஞ்சிருக்கு. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தார்கள், அதாவது சொல்லணும்னா உங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களோட உறவா இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்க வீட்டிலேயே ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய ஒருத்தர், அவங்க சொல்றாங்களே அப்போ சரியா இருக்கும், அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பி அவங்க சொல்றத நீங்க முழுசா நம்பி அவங்க சொல்றதுக்கு சரின்னு சொல்லி அதை நீங்க செஞ்சிருக்கீங்க. ஆனா இன்னைய நாள் வரைக்குமே மற்றவர்கள் சொல்வதை கேட்டு இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, அவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவுகள்ல துன்பத்தையுமே கஷ்டத்தையுமே பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில இவங்களுடைய வளர்ச்சிக்கு தடையா இருப்பதும் இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே துன்பத்தை மட்டுமே அனுபவிக்கிறதுக்கு காரணமும் இவர்களுடைய குடும்பத்தார்களாக தான் இன்னை நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணோம் அப்படின்னு நினைச்சா, முயற்சி பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சாலே இவர்களுடைய முயற்சியை கெடுப்பதற்குனே இவங்களுடைய குடும்பத்தார்கள் என்பது இருக்கத்தான் செய்றாங்க. இவங்களுடைய சொந்த பந்தங்கள் என்பது இவங்க நல்லா இருக்கும் போது எப்படி சொல்றதுன்னா, நல்லா இருக்கும் போதும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி குறை சொல்லுவாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சிக்கிக்கிட்டா போது இவன் எனக்கு தெரியும், இவன் அன்னைக்கே இப்படிதான் பண்ணான், இன்னைக்கு இப்படி மாட்டிப்பான்னு எனக்கு அன்னைக்கே தெரியுன்ற மாதிரி இவர்கள் தான் ஏதோ இந்த வாழ்க்கையவே மாத்தி அமைக்க போற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில இவங்க தான் இப்படி பண்ணுவாங்க, இவங்க தான் இப்படி மாட்டிப்பாங்கன்ற மாதிரி கடைசியில பழியை தூக்கி இந்த மேசராசிக்காரர்கள் மேலே போட்டுருவாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் அப்படின்றது ரொம்ப பெரிய பிரச்சனையா தாங்க இருக்கு. மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் யார் மேல அன்பு வச்சாலும் சரி, ஒரு காதல் உறவா இருக்கலாம், இல்ல நட்பு உறவாக இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா இனம் புரியாத ஒரு அன்பு பாசம் இப்படின்னு கணவன் மனைவியாக கூட இருக்கலாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இவங்க முழுவதுமான அன்பையும் பாசத்தையும் இந்த மேஷராசிக்காரர்கள் யார் மேலாவது வச்சுட்டாங்க அப்படின்னாலே அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதும், அவர்களுக்கு தேவையான ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுங்க, பெரிய பெரிய விஷயத்தை கூட நீங்க விட்டுருங்களேன், ஒரு சின்ன விஷயம் இருந்தா கூட அந்த சின்ன விஷயத்த கூட அவங்களுக்காக நம்ம செய்யணும்ன்ற எண்ணம் என்பது இவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவன் என்னப்பா இப்படி இருக்கான், இந்த அளவுக்கு நல்லவனா இருக்கானே, இவன் என்ன இவ்வளவு இதுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யறானே அப்படின்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தாங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது, மற்றவங்க இவங்களால வாழ்க்கையில எனக்கும் துன்பத்தை அனுபவிச்சிடக்கூடாதுன்றதுக்காக எல்லோருக்கும் உதவியாகவும் எல்லோருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நபராக தான் இருக்கிறாங்க, இருந்துகிட்டும் இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா இது நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குணத்தை அளவுக்கு வேற யாரும் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் கொண்டவங்க இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா இவங்க ஒருத்தங்க மட்டும் இப்படி நல்ல சிந்தனை நல்ல எண்ணங்களோட இருந்தா எல்லாமே மாறிடுமா கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இது நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பல துன்பங்கள் கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதுன்றது நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்பது நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கை மாறப்போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா அப்போதான் நம்ம புதிய தகவல்கள்லாம் போடும்போது உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். மேசராசிக்கார அன்பர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலைக்கு போயிடணுன்றது ரொம்ப நாள் ஆசை, கனவுன்னு கூட வச்சுக்கலாம். முக்கியமா முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரசாங்க வேலையில போய் அமர்ந்துரும்பா. பெருசா எதுவும் ஆசை இல்லை, ஒரு அரசாங்க வேலையில போய் நம்ம அமர்ந்துடணும், அது போதும் சாமி எனக்கு, என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாத்திடுறேன் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு வயசு கூடுது, வருஷங்கள் கடந்து போகுது. ஆனா இவங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு விஷயம் மட்டும் நிறைவேறாமலே தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு. பல மாதங்கள், பல நாட்களா இருந்தது, பல மாதங்களானது, பல மாதங்களானது, பல வருடங்களே ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னைய வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, இவர்கள் நினைச்ச மாதிரி அந்த அரசாங்க வேலை உத்தியோகம்ன்றதே கிடைக்கல. இவ்வளவு நாள் நீங்க பயந்துகிட்டு இருந்தீங்கல்ல, நமக்கு எங்க அரசாங்க வேலை கிடைக்க போகுது, இனி நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கவலைகள்லையும் வருத்தத்திலையும் இருந்தீங்கல்ல. ஆனா இனி வரக்கூடிய எக்ஸாமா இருக்கலாம், இல்லைன்னா இப்ப வரக்கூடிய தேர்வுகளை நீங்க பயிற்சி பெற்றிருக்கீங்க, முக்கியமா அதுல நீங்க எழுதுறீங்க, இல்லை அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்ற போது இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இவருடைய கால் அடிகள்ல கிடக்க போகுதுங்க. அதாவது எந்த அரசாங்க வேலைக்கு இந்த மேசராசிக்காரர்கள் முயற்சி எடுக்கிறார்களோ அந்த அரசாங்க வேலை என்பது இவர்களுக்கு உறுதியா கிடைக்குங்க. சிலர் சொல்லுவாங்க, உறுதியா சொல்ல முடியாதுப்பா, கிடைக்கவும் கிடைக்காமலையும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில உறுதித்தன்மை இல்லாம அப்படின்றது கிடையாதுங்க. உறுதியா கிடைக்கும். மேசராசினுடைய வாழ்க்கையில உறுதியா கிடைக்க போகுது இந்த அரசாங்க வேலை. பல வருஷ கனவாக இருக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலைன்றது. பல நாட்கள் தினங்கள் கஷ்டப்பட்டு படிச்சு எல்லாமே செஞ்சிருப்பாங்க, ஆனாலும் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது கட்டாயமா கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சில காலங்களாகவே சில துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தொடர்ச்சி அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாலும் சரி, இல்ல மற்றவங்களுடைய வாழ்க்கையில நல்லது செய்ய போனாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய சில நபர்களால இவர்கள் அவமானப்படுத்தப்படுறாங்க. முக்கியமா மற்றவங்க முன்னாடி தலை குனிஞ்சு கூனி குறுகி நிற்கிற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் என்பதும் நடந்திருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் உங்களுக்கு முன்னேற்றம் என்பதாங்க இருக்கும். இதற்கு முன்பெல்லாம் இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த பண்றாங்க, இல்ல ஒரு விஷயத்த செய்யணும்னு முயற்சி பண்ணி ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னாலே அதுல முன்னேற்றத்தை காண்கிறாங்களோ இல்லையோ மிகப்பெரிய தோல்விகளை காண்பாங்க.
மற்றவங்களை நம்பி நான் இப்படி வாழ்க்கையில ஏமாந்து போய் நிற்கிறேனே சாமி, எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்ற இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது பல விதத்துல வந்து அமைஞ்சிச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில இந்த ஏமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமலே போக போகுதுங்க. உங்களை சில நபர்கள் ஏமாத்தணுன்றதுக்காகவே உங்க கூட ரொம்ப நெருங்கிய நண்பராகவும் ஒரு உறவாகவும் பழகுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளிவரக்கூடிய நிலைமையும் உண்டாகும். கொஞ்ச நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு என்பது இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா பண பிரச்சனை என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மேசராசினுடைய வாழ்க்கையில பண பிரச்சனை தீர்வதோடு இது நாள் வரைக்குமே இவர்களுடைய எப்படி சொல்றதுன்னா, இவங்க கொஞ்சம் போல பணத்தை சேர்த்து வச்சு அதை வீட்டுல பத்திரப்படுத்தி வச்சிருப்பாங்க. இவருடைய நண்பனோ இல்லை நெருங்கிய ஒரு உறவுக்காரனோ வந்து பணம் கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல முடியலையே அப்படின்றதுக்காக அந்த பணத்தை அவங்களுடைய தேவைகளுக்கு அப்ப கொடுத்துருப்பாங்க. ஆனா திருப்பி கேட்கறதுக்கு இவர்கள் முயற்சி பண்ணும்போது இன்னைக்கு தரேன்ப்பா, நாளைக்கு தரேன்ப்பா, இந்த நாள் இன்னைக்கு சாயந்தரம் கொடுத்துறேன்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளையுமே அப்படியே இன்னைக்கு தரேன் இன்னைக்கு தரேன்னு கடத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. இவங்களும் கேட்காத நாட்கள் கிடையாது. எப்பா எனக்கு தேவைப்படுதுப்பா, என்னுடைய தேவைக்காக தான் வச்சிருந்தேன், சரி நீ கஷ்டப்படுறேன்னு தான் உனக்கு கொடுத்தேன், ஆனா இப்போ நீ என்னடானா இப்படி பண்றியே, எனக்கு தேவைப்படுற என் பணத்தை கொடுத்துறேன் அப்படின்னு இவங்க கெஞ்சாத குறைதாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இவன் பணத்தை இவனே கெஞ்சுற அளவுக்கு வைக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும் இவருடைய வாழ்க்கையில. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிலட்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம தவிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த பணம் நீங்க தேடி போனவங்க அந்த பணமே உங்களை தேடி வரப்போகுது. முந்தியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நாள் கூட அழுகாம தூங்குனதே கிடையாது. தினமும் நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தினால கண்ணீர் விட்டு கலங்கிட்டே தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. முக்கியமா சில தினங்கள்ல உங்களுக்கு தூக்கம்ன்றதே இருந்திருக்காது. படுக்கலான்னு படுப்பீங்க, ஆனா தூக்கமே வராது. என்னடா இது, நமக்கு தூக்கமே வர மாட்டேங்குன்னு மனசுல ஆயிரம் குழப்பங்கள்லாம் வரும். சில நேரங்கள்ல உங்களை அறியாமலே நீங்க அழுதுகிட்டே இருந்திருப்பீங்க. அது பல மணி நேரங்கள் ஆயிடும். எப்படி சொல்றேன்னா, ஒரு 10 மணிக்கு படுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க 10 மணிக்கு பாயை போட்டோ இல்லை பெட்ல போய் படுத்தாலோ இவங்களுடைய தூக்கம் என்பது 1 மணி அந்த மாதிரி போயிடும். இதையாவது யோசிச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இந்த மேஷராசி வாழ்க்கையில முழுவதுமாக தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்கள் காணாமல் போய் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் காண்பீர்கள். உடலளவில் இருக்கக்கூடிய சில உபாதைகளும் நோய்களும் கூடிய விரைவில் சரியாகும். நீங்க ஆசைப்பட்ட சில பொருட்களை வீட்டில் வச்சு வாங்கி மகிழ்வதற்கான காலங்களாக இருக்கும். உங்களை விட்டு பிரிஞ்ச ஒரு வாழ்க்கை உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க முன்னேறுவதற்கான வழிகளாக இனி வரக்கூடிய காலங்களில் மேசராசிக்கு அமையும்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சில தவறுகளை செஞ்சுட்டு அதை திருத்த முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாற்றத்தை நீங்க காண்பீங்க. நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் நன்மைகள் நடக்கும். முக்கியமா மேசராசிக்காரர்களுக்கு முருகன் மேல ரொம்ப பக்திங்க. முக்கியமா யார் மேல அன்பு காட்டுறாங்களோ இல்லையோ, முருகன் மேல பயங்கரமான அன்பு இருக்கும். முருகனை தேடி போகாத நாட்களே இருக்காது இந்த மேசராசிக்காரர்கள். என்னதான் முருகருக்காக இருந்தாலும், முருகன் மேல அன்பையும் பாசத்தையும் பல மடங்கு வச்சிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில தினம் தினம் நரக வேதனை என்று இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும். முக்கியமா இந்த மேசராசினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் முடிவு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நன்மைகள் நடக்க போகுது. அதுவும் முக்கியமா குறிப்பா நட்சத்திர குறிப்புகளாக பார்க்கணும்னா அஸ்வினி நட்சத்திரத்துல இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இன்னிலிருந்து ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய அழிவுக்காக காத்திருக்கும் முன்னாடி நீங்க முன்னேறி வருவதும் உங்களுடைய அழிவுனால, அதாவது சந்தோஷப்பட நினைச்சுக்கோங்க முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகவும் அமையும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோல்விகள் என்பது பிடிக்கவே பிடிக்காது. ஆனா தோல்விகளை தான் நீங்க அதிகமா காண்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் தோல்விகள் எல்லாமே காணாம போய் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையுமே காணக்கூடியதாக இருக்கும். கிருத்திகை ஒன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அன்புக்காக இயங்கிய ஒரே நபராக இருப்பீங்க. இனி கொஞ்ச நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க தேடிய அன்புன்றதை உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மேசராசிக்காரர்களுக்கு சிறிய பரிகாரம் சொல்றாங்க, விருப்பப்படுறவங்க செய்யுங்க. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில, அதாவது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்துக்காக நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா உங்களுடைய அதிபதியா இருக்கிறது யாரு? செவ்வாய் கிரகம். கடவுள் முருகப்பெருமான் தான், ஆனா அதிபதி செவ்வாய் தானே. நீங்க என்ன செய்யுங்க, வார வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று, செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோவிலுக்கு, அதுவும் பிரம்மமூர்த்தி நேரத்தில் சென்று ஒரு அகல் விளக்கு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க போதும். அப்படி இல்லை அப்படின்னா வெற்றில தீபமோ, அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை தீபமோ ஏற்றிட்டு வரலாம், தப்பு கிடையாது. ஏதாவது ஒரு தீபத்தை கொண்டு போய் ஏற்றிட்டு வாங்க. முடிஞ்சு ரொம்ப எளிமையானதான் அகல் விளக்கு தீபம் தான். அதை ஏற்றிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த கோவில்ல ஒளி முருகப்பெருமான் முன்பு ஏற்றுவது போல உங்களுடைய வாழ்க்கையும் ஒளிமயமாக இருக்கும். நம்பிக்கை.